இலங்கையின் முதற்தர சுற்றுலாத்தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் 5, 6 மற்றும் 7ஆம் தேதிகளில். இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
வணக்கம். Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். உயிரை உலுக்கும் காட்சி, ஒன்றுடன் ஒன்று கட்டி அணைத்தவாறு இரு எலும்புக்கூடுகள், கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. நாடு முழுவதும் மின்வெட்டு எச்சரிக்கை, விமர்சனத்துக்குள்ளாகியுள்ள நடவடிக்கை. குடிவரவு திணைக்களத்துக்கு பாரிய மோசடி, சிக்கப்போகும் அரசு அதிகாரிகள். சாதாரண மற்றும் உயர்தர பரீட்சைகள் தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள முக்கிய தீர்மானம். பரபரப்பாகும் தென்னிலங்கை, முன்னாள் ஜனாதிபதி இருவரை கைது செய்ய நடவடிக்கை. சஹ்ரானுக்கு சம்பளம் வழங்கிய ராணுவ பின்னணி, உடைக்கப்படும் பிள்ளையானின் நகர்வு. ட்ரம்புக்கு எதிராக அமெரிக்கா நீதிமன்றம் வழங்கிய அதிரடி தீர்ப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். செம்மணி மனித புதைகுழியிலிருந்து ஒரு பெரிய எலும்புக்கூட்டு தொகுதி நெஞ்சு பகுதியுடன் அணைக்கப்பட்டவாறு ஒப்பீட்டளவு சிறிய எலும்புக்கூடு ஒன்று அடையாளம் காணப்பட்டுள்ளது. அதனை முற்றாக அகழ்ந்து எடுத்த பின்னர் சட்ட வைத்திய அதிகாரியின் அறிக்கையின் பிரகாரமே குறித்த எலும்புக்கூடு தொடர்பில் உறுதியாக கூற முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை இரண்டாம் கட்டத்தின் மூன்றாம் பகுதி அகழ்வு பணிகள் கடந்த திங்கட்கிழமை முதல் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் சிறியவர்கள் மற்றும் சிசுக்களின் எலும்புக்கூடு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு வருகின்றது. அத்துடன் ஒன்றுடன் ஒன்று அருகே புதைக்கப்பட்டவாறு கால்கள் மடிந்த நிலையில் எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் அவை அசாதாரணமாகவே புதைக்கப்பட்டுள்ளது என்பது கண்களுக்கு புலனாகின்ற போதிலும் மீட்கப்படும் எலும்புக்கூட்டு தொகுதிகளை சட்ட வைத்தியர் அதிகாரிகள் ஆய்வுகளுக்கு உட்படுத்தி சட்ட வைத்திய அதிகாரியின் அறிக்கையின் பிரகாரமே மேலதிக தகவல்களை கூற முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழியில் அகழ்வு பணிகள் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை வரையில் கட்டம் கட்டமாக 46 நாட்கள் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகளின் போது 174 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. இதேவேளை இதுவரை 187 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்ப்பு கூறியுள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகள், வடக்கு, வடமத்திய, வடமேல் மாகாணங்கள், திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது மின்னல் தாக்கங்கள் மற்றும் பலத்த காற்றினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தவிர்க்க பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு அறிவுறுத்தப்படுகின்றீர்கள். சூரியனின் தெற்கு நோக்கி இயக்கம் காரணமாக இவரிடம் ஆகஸ்ட் 28 முதல் செப்டம்பர் 7 வரை இலங்கையின் அகலாங்குகளுக்கு நேராக உச்சம் கொடுக்க உள்ளது.
அதன்படி இன்று நண்பகல் 12:11 மணியளவில் வான்கலை, ஓமந்தை, வேதகிலங்குளம் மற்றும் திரிய ஆகிய பிரதேசங்களுக்கு மேலாக சூரியன் உச்சம் கொடுக்க உள்ளது. சட்ட தேவைகள் நீதிமன்றத்தின் உத்தரவுகள் மற்றும் மின்சாரத்துறை சீர்திருத்த சட்டத்தின் விதிகளை புறக்கணித்து அரசாங்கம் முன்னெடுக்கும் சீர்திருத்த செயல்முறையால் நாடு முழுவதும் மின்வெட்டு சாத்தியமாகலாம் என இலங்கை மின்சார வாரிய பொறியியல்கள் சங்கம் எச்சரித்துள்ளது. அரசாங்கம் அவசரமாக குழப்பமான மற்றும் திட்டமிட்டதாக மின்சாரத்துறை சீர்திருத்தம் செயல்முறை செய்யப்படுத்துவதற்காக இலங்கை மின்சார வாரி பொறியியலாளர் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. இந்த செயல்முறையானது நாடு முழுவதுமான மின்தடை, பெருமளவிலான பணி நீக்கம் மற்றும் முழு துறையையும் சீர்குலைக்க வழிவகுக்கும் என்று தொழிற்சங்கம் எச்சரித்துள்ளது. சட்ட தேவைகள் நீதிமன்றத்தின் உத்தரவுகள் மற்றும் மின்சாரத்துறை சீர்திருத்த சட்டத்தின் விதிகளை புறக்கணித்து அதிகாரிகள் மிகவும் எளிமையான முறையில் பணியாளர்கள் பணி நியமன கடிதங்களை வழங்கியுள்ளதாக தொழிற்சங்கம் தெரிவித்துள்ளது. தற்போதைய சீர்திருத்த அதிகாரிகளுக்கு சரியான பொறுப்புக்கூறல் மற்றும் நடைமுறை இல்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது நாட்டின் மிக முக்கியமான துறையாக இருந்தாலும் சிலர் சீர்திருத்த செயல்முறையை இலகுவாக எடுத்துக் கொள்கின்றார்கள். இறுதி விளைவு என்னவாக இருக்கும் என்று இணைச் செயலாளர் பொறியியலாளர் அமர் அரியதிருத்தன கேள்வி எழுப்பியுள்ளார். ஜனாதிபதி உடனடியாக தலையிட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். அத்தோடு தற்போதைய தன்னார்வ ஓய்வூதிய திட்டம் ரூபா 5 மில்லியனாக வரையறுக்கப்பட்டுள்ளது. இது போதுமானதாக இல்லை. மேலும் மிகவும் திறமையான பொறியியலாளர்கள் மற்றும் தொழில்நுட்ப ஊழியர்கள் வெளிநாடுகளில் வேலை தேட வழிவகுக்கும் என தொழிற்சங்கம் எச்சரித்துள்ளது. அனுபவம் வாய்ந்த ஊழியர்கள் வெளியேறினால் துறை சரிந்துவிடும், மின்வெட்டு தவிர்க்க முடியாதாகிவிடும் எனவும் கூறியுள்ளது. குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தினால் சட்டவிரோத விசா வழங்கப்பட்டதாகவும் அத்தகைய விசாக்களை வழங்குவதாக லஞ்ச பணம் பெற்றுக்கொள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பான கிடைத்த பல ஆதாரங்களை அடிப்படையாக கொண்டு லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தலைமையிலான விசாரணை பிரிவுகள் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளன. அண்மையில் சட்டவிரோதமாக விசா பெறும் சீன மாபியாக்கள் மற்றும் அவர்களின் செயற்பாடுகள் தொடர்பான தகவல்களை அரச ஊடகம் ஒன்று வெளிப்படுத்தியுள்ளது. அதன் அடிப்படையில் பல தரப்பினரால் விரிவான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டன. விசாரணை பிரிவுகளுக்கு கிடைத்த தகவல்களில் இதற்காக பெறப்பட்ட லஞ்சம் பற்றிய தகவல்கள் முக்கியமானவை என கூறப்படுகின்றது. இத்தகைய லஞ்ச பணம் விநியோகம், அவை வரவு வைக்கப்பட்டுள்ள கணக்குகள் போன்றவை குறித்து விசாரணை பிரிவுகளுக்கு ஏராளமான தகவல்கள் கிடைத்துள்ளதாக தெரிய வருகின்றது. காப்போத்திர சாதாரண மற்றும் உயர்தர பரீட்சைகள் தொடர்பில் முக்கிய தீர்மானம் ஒன்று எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி 2026ஆம் ஆண்டு முதல் கல்வி பொதுத்தராதர சாதாரண மற்றும் உயர்தர பரீட்சைகளை உரிய கால அட்டவணையில் நடத்துவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. ஜனாதிபதி தலைமையில் நேற்று நடைபெற்ற கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் 2026ஆம் ஆண்டுக்கான பாதீட்டு திட்டத்தின் பூர்வாங்கல் கலந்துரையாடலின் போது இது குறித்து தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இதில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் மற்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். முன்னாள் ஜனாதிபதிகள் மைத்ரிபால சிறிசேன மற்றும் கோட்டபாய ராஜபக்ச ஆகியோரால் பொதுச் சொத்துக்களை தவறாக பயன்படுத்திய பல சந்தர்ப்பங்கள் தொடர்பாக லஞ்ச அல்லது ஊழல் விசாரணை ஆணையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஊழல் மற்றும் மோசடிகளுக்கு எதிராக போராடும் பல சிவில் சமூக அமைப்புகளால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த அமைப்புகள் சமீபத்தில் தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் மூலம் தொடர்புடைய அனைத்து தகவல்களையும் பெற்றுள்ளது. அந்த தகவல்களை பயன்படுத்தி தொடர்புடைய முறைப்பாடுகளை ஆணைக்குழுவில் சமர்ப்பிக்க திட்டமிட்டுள்ளனர். தற்போது வழக்கறிஞர்கள் தற்கால தகவல்களை பகுப்பாய்வு செய்து வருகின்றனர். அவற்றில் மைத்ரிபால சிறிசேனவின் தனிப்பட்ட தலைமையீட்டில் மேற்கொள்ளப்பட்ட பல கட்டுமானங்களுக்கு கோட்டபாய ராஜபக்சவால் மேற்கொள்ளப்பட்ட பல மோசடிகளும் அடங்குகின்றது. இதுகுறித்து கருத்து தெரிவித்த போது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இதுபோன்ற முறைப்பாடுகள் தகவலுடன் சமர்ப்பிக்கப்பட்டால் முறையான விசாரணைகளை நடத்தி தேவையான சட்ட நடவடிக்கைகளை எடுக்க தயங்க மாட்டோம். சந்தேக நபர் முன்னால் வகித்த பதவிகள் அத்தகைய சட்ட செயற்பாட்டில் பொருத்தமானவை அல்ல என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஊழல் மோசடி குற்றச்சாட்டில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டு பிணை விடுவிக்கப்பட்டுள்ளார். இலங்கையின் வரலாற்றில் முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் கைது செய்யப்பட்ட சம்பவம் இதுவாகும். இவ்வாறான நிலையில் எந்தவொரு ஜனாதிபதியும் எந்த நேரத்திலும் கைது செய்யப்படலாம். முன்னாள் ஜனாதிபதிகள் அச்சத்தில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. உயிர்த்த ஞாயிறு சூத்திரதாரியான சஹ்ரானுடன் இணைந்திருந்த இராணுவ ஜெனரல்களுடன் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் தொடர்பில் இருந்ததாக பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். பிரத்யேக இணைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை கூறியுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் நான் நாடாளுமன்றத்தில் அனைத்து விடயங்களையும் குறிப்பிட்டுள்ளேன். இப்போது அவற்றை சொல்வது என்றால் எனக்கு எதிராக வழக்கு தொடர்வார்கள். அதற்காக காலத்தை வீணடிக்க நான் விரும்பவில்லை. இது தொடர்பில் பெயர் விவரங்களை நான் குறிப்பிட்டால் அவர்களின் அவமானத்தை துடைப்பதற்கு வழக்கு தாக்கல் செய்யலாம். இந்த நிலையில் ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் சூழ்ச்சி செய்யப்பட்டமை உண்மையாகும். புலனாய்வு துறையினர் முக்கியமானவர்கள் இதில் சம்பந்தப்பட்டுள்ளனர். இராணுவத்தில் உள்ள ஜெனரல் சிலர் தொடர்புபட்டுள்ளனர். அவர்களில் சிலர் கிழக்கு பகுதிகளில் கடமையாற்றியுள்ளனர். மேலும் சஹ்ரானுக்கு சம்பளம் வழங்கவும் குறித்த ஜெனரல்களே சம்பந்தப்பட்டிருந்தனர். சஹ்ரான் என்ற பெயரையும் அந்த குழுவையும் வளர்த்தவர்கள் அவர்களே. அதற்கமைய தாக்குதலின் பின்னர் அதற்கான பிரதிபலன்களை அனுபவித்தனர். கோட்டபாய வெற்றி பெற்ற பின்னர் உயர் பதவிகளில் அவர்கள் அமர்த்தப்பட்டனர். நான் ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் 60 பக்கங்கள் கொண்ட தனி அறிக்கையொன்றை சமர்ப்பித்துள்ளேன் என்று கூறியுள்ளார். டொனால்ட் ட்ரம்ப் விதித்த வரிகளால் பெரும்பாலானவை சட்டவிரோதத்துக்கு முரணானது என்பதால் செல்லாது என்று அமெரிக்க மேன்முறையீட்டு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. அவசரகால பொருளாதார அதிகார சட்டத்தின் கீழ் இந்த வரிகள் அனுமதிக்கப்பட்டன என்ற ட்ரம்பின் வாதத்தை அமெரிக்க பிராந்திய மேன்முறையீட்டு நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. எனினும் இந்த தீர்ப்புக்கு ட்ரம்ப் நிர்வாகம் உயர் நீதிமன்றத்தின் சவால் செய்ய முடியும் என்பதற்கு அவகாசம் அளிக்கும் வகையில் இந்த தீர்ப்பு அக்டோபர் 14ஆம் தேதி வரை நடைமுறைக்கு வராது என்று மேன்முறையீட்டு நீதிமன்றம் அறிவித்துள்ளது. அந்த நிலையில் தீர்ப்பு நடைமுறைக்கு வந்தால் அதன் முடிவு உண்மையில் அமெரிக்காவை அழித்துவிடும் என்று அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் விமர்சித்துள்ளார். தமது ட்ரூத் செயலியில் பதிவிலேயே நீதிமன்ற தீர்ப்பை இவ்வாறு விமர்சித்துள்ளார். மேன்முறையீட்டு நீதிமன்றம் இந்த வரிகள் நீக்கப்பட வேண்டும் என்று தவறாக கூறியது. ஆனால் இறுதியில் அமெரிக்கா வெற்றி பெறும் என்பது அவர்களுக்கு தெரியும் என்று ட்ரம்ப் தனது பதிவில் வெளியிட்டுள்ளார். செய்தியின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள். உயிரை உலுக்கும் காட்சி, ஒன்றுடன் ஒன்று கட்டி அணைத்தவாறு இரு எலும்புக்கூடுகள், கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. நாடு முழுவதும் மின்வெட்டு எச்சரிக்கை, விமர்சனத்துக்குள்ளாகியுள்ள நடவடிக்கை. குடிவரவு திணைக்களத்துக்கு பாரிய மோசடி, சிக்கப்போகும் அரசு அதிகாரிகள். சாதாரண மற்றும் உயர்தர பரீட்சைகள் தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள முக்கிய தீர்மானம். பரபரப்பாகும் தென்னிலங்கை, முன்னாள் ஜனாதிபதி இருவரை கைது செய்ய நடவடிக்கை. சஹ்ரானுக்கு சம்பளம் வழங்கிய ராணுவ பின்னணி, உடைக்கப்படும் பிள்ளையானின் நகர்வு. ட்ரம்புக்கு எதிராக அமெரிக்கா நீதிமன்றம் வழங்கிய அதிரடி தீர்ப்பு. இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் முடிவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin எனும் யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள்.